வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போல இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். ராஜபக்சேக்களின் முன்னாள் அமைச்சர்களில் ஒருவரான பிள்ளையான் போல இன்னொரு முன்னாள் அமைச்சரான டக்ளஸ் தேவானந்தாவும் நீண்ட காலத்திற்கு உள்ளே இருப்பாரா அல்லது பிணையில் வெளிவருவாரா என்ற முடிவை இன்று ஸ்ரீலங்காவின் நீதிமன்றம் தீர்மானித்ததா இல்லையா என்பதை நீங்கள் உடனடி செய்திகளின் வாயிலாக இப்போது அறிந்திருக்கக்கூடும். நேற்று மாலை டக்ளஸ் தேவானந்தா கைதானதும் அவரது EPDPயைச் சேர்ந்த பேச்சாளர் ஸ்ரீகாந்த் இட்ட பதிவு ஒன்றில் நெருப்பாறுகள் பலவற்றை கடந்த நேர்மையும் வரலாறும் தமக்கு உண்டு என்றும் எது வந்தாலும் தோழர் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையுடன் நிலைமையை எதிர்கொள்ளப் போவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் EPDPக்கு ஒருவேளை நெருப்பாறுகள் கடந்த வரலாறுகள் அவ்வாறாக இருந்திருந்தால், இல்லையென்றால் அதற்கு நம்பிக்கைகள் தும்பிக்கைகள் எல்லாம் இருந்தாலும் இப்போது அதுவல்ல பிரச்சனை. பிரச்சனை வேறு ரகமானது. டக்ளஸ் தேவானந்தா உள்ளே தூக்கி போடப்பட்ட பிரச்சனை பாரதூரமானது, கொலை யுகங்களுடன் தொடர்பட்டது. குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தாவின் இடுப்பில் ஒரு காலத்தில் செருகப்பட்டிருந்த பிஸ்டல், அதாவது கைத்துப்பாக்கி, அதே சீரியல் நம்பருடன், அதாவது அதே தொடர் இலக்கத்துடன் எவ்வாறு ஸ்ரீலங்காவின் பிரபலமான போதை மாபியா தலைகளில் ஒருவரான நோட்டோரியஸ் குற்றவாளி மாகந்துரே மதுஷின் பாதாள உலகுக்கு சென்றது என்பதுதான் இப்போது உள்ள முக்கியமான விடயம். 2000ஆம் ஆண்டு அக்டோபரில் யாழ்ப்பாணத்தில் வைத்து ஊடகர் நிமலராஜன் மயில்வாகனம் ஊடரங்கு நேரத்தில் உயர் பாதுகாப்பு வலய பகுதியில் உள்ள தனது வதிவிடத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட துன்பியல் வரலாறு நீங்கள் அறிந்த வரலாறு. இன்று வரை இந்த படுகொலைக்கும் தமக்கும் தொடர்பில்லை என EPDP மறுப்பு தெரிவித்தாலும் இந்த விடயத்தில் என்ன நடந்தது என்பது பலருக்கும் தெரியக்கூடிய ஒரு விடயம். நிமலராஜன் படுகொலை செய்யப்பட்ட ஆண்டுக்கு மறுவருடமான 2001 அப்போது ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளராக இருந்த சந்தானந்த டி சில்வாவின் அங்கீகாரத்துடன் இந்த பிஸ்டல் டக்ளஸின் தனிப்பட்ட பாதுகாப்புக்கென ஸ்ரீலங்கா இராணுவத்தால் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் என்ன ஆச்சரியம், சில வருடங்களில் இதே கைத்துப்பாக்கி பாதாள உலக புள்ளியான மாகந்துரே மதீஷின் கும்பலில் இருந்து அகப்பட்டுக் கொண்டது. அப்படியானால் டக்ளஸின் இடுப்பில் இருந்த இந்த பிஸ்டலுக்கு கால்கை முளைத்து அது குடுகுடுவென மாகந்துரே மதுஷின் கும்பலிடம் சென்று வெலிவேரியா பகுதியில் உள்ள ஒரு பாதாள இடத்தில் பதுங்கிக் கொண்டதா, அதன் பின்னர் பிடிபட்டதா என்பதுதான் இங்கு விடயம்.
பாதாள உலக குற்றவாளிகள் ஒருவர் கற்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த பிஸ்டல் டக்ளஸ் தரப்பிடமிருந்து தமது தரப்புக்கு கிட்டிய விடயம் சொல்லப்பட்டதும் பிடிபட்ட பிஸ்டலின் சீரியல் நம்பருக்கும் டக்ளஸுக்கு உரிமத்துடன் வழங்கப்பட்ட அரசாங்க பிஸ்டலின் இலக்கமும் பொருந்தியதால் நேற்று மாலை இந்த கைது நடந்ததாக கூறப்பட்டது. இலங்கையில் நீதி வழங்கப்படாத ஒவ்வொரு குற்றத்திற்கும் பின்னால் அரசியல்வாதிகளின் கைகள் இருப்பதாக anura kumara dissanayake தனது தேர்தல் பரப்புரை மேடைகளில் குறிப்பிட்ட விடயம் இப்போது டக்ளஸின் கைதுக்கும் சற்று பொருந்துவது போல தெரிகின்றது. இவ்வளவுக்கும் 2001இல் sri lanka படைத்துறையால் டக்ளஸுக்கு வழங்கப்பட்ட உரிமம் பெற்ற பிஸ்டல் எங்கே போனது என்பது குறித்து கடந்த 6 வருடங்களாக sri lanka சிஐடியினர் எந்த ஒரு நடவடிக்கையையும் எடுக்காத நிலையில் நீதிமன்றங்கள் 2025 இறுதிக்கான பண்டிகை கால விடுமுறைக்குள் சென்ற நிலையில் நேற்று மாலை டக்ளஸ் தேவானந்தா தூக்கப்பட்டார். இந்த கைதின் நோக்கமே டக்ளஸை ஆக குறைந்தது 2 வார காலம் உள்ளே தூக்கி போடப்படும் நோக்கத்துடன் இருப்பதாக கூறப்பட்டாலும் இன்று அவர் நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவார் என நேற்றிரவு சொல்லப்பட்டது. இதில் இன்னொரு விடயம் உள்ளது. sri lanka நாடாளுமன்ற அரங்குகளிலும் ஊடக மாநாடுகளிலும் விடுதலை புலிகள் போதைப்பொருள் கடத்தலை செய்ததாக ஓயாது குற்றஞ்சாட்டிய அதே டக்ளஸ் தேவானந்தா தான் தனது மண்டை மீதுள்ள கொண்டையை மறைக்க தவறியது போல இப்போது தனது பிஸ்டல் எவ்வாறு போதைப்பொருள் கும்பலிடம் இருந்து பிடிபட்டது என்ற கொண்டையால் மாட்டுப்படுகின்றார். ஆரம்பகட்ட விசாரணையின் போது தனக்கு வழங்கப்பட்ட லைசன்ஸ் ஆயுதம் எவ்வாறு தன்னிடமிருந்து காணாமல் போனது என்பது குறித்தோ, அதுவும் இந்த பிஸ்டல் மாகந்துரை மதுஷுக்கு எவ்வாறு சென்றது என்ற விடயத்தில் தேவானந்தா sri lanka சிஐடியினர் நம்பக்கூடிய எந்த ஒரு விளக்கத்தையும் வழங்க தவறியதால் அவர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. நேற்றிரவு அவர் காவலில் இருந்தார். இந்த மாகந்துரை மதுஷ் எனப்படும் போதை மாபியா சமரசிங்க ஆராய்ச்சிக்கு மதுஷ் லக்ஷிதவும் கடந்த 2020இல் காவலில் இருந்தபோது சுட்டுக் கொல்லப்பட்டமையும் இன்னொரு சர்ச்சைக்குரிய விடயமாக இருப்பது நீங்கள் அறிந்த விடயம். 2019 பிப்ரவரி மாதத்தில் துபாயிலிருந்து நாடு கடத்தப்பட்டு sri lanka சிஐடியால் தடுத்து வைக்கப்பட்ட மதுஷ் ஒரு கட்டத்தில் மேலதிக விசாரணைகளுக்காக சிஐடியிலிருந்து சிசிடிக்கு மாற்றப்பட்ட ஒரு வார காலத்தின் பின்னர் அவர் போட்டு தள்ளப்பட்டார். காவல்துறையின் காவலில் இருந்த மாகந்துரை மதுஷ் ஒரு இடத்திற்கு போதைப்பொருள் பொதிகளை காட்டிக் கொடுக்க சென்றபோது சில பாதாள முகங்கள் அதிரடி தாக்குதல் ஒன்றின் மூலம் அவரை விடுவிக்க முயன்றபோது காவல்துறைக்கும் பாதாள முகங்களுக்கும் இடையிலான மோதலில் மதுஷ் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் இந்த தாக்குதலில் 2 காவல்துறை அதிகாரிகள் காயமடைந்ததாகவும் அன்று பரபரப்பாக sri lanka செய்திகள் கூறியிருந்தன.
மாளிகாவத்தையின் அப்பிள்வத்த பகுதியிலுள்ள லக்ஷித செவன அடுக்குமாடி குடியிருப்பில் போதைப் பொருளை கண்டுபிடிக்கும் நடவடிக்கையில் இந்த சம்பவம் நடந்ததாக பின்னாளில் மாபியா தொடர்புகளில் அம்பலப்பட்டு தனது பதவியை இழந்த ஸ்ரீலங்காவின் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் அன்று தெரிவித்திருந்தார். மாகந்துர மதுஸ் ஒரு பெரிய போதைப்பொருள் கிங்பின் மட்டுமல்லாமல் பல ஆண்டுகளாக அரசியல் உயர் மட்டங்களுடன் தொடர்பிருந்த ஒரு முகம் என்பதால் அவர் வாயை திறந்தால் தாம் மாட்டுப்படக்கூடும் என்பதால் அவர் போட்டு தள்ளப்பட்டதான கதைகள் இன்று வரை பரபரப்பாக உள்ள நிலையில் மாகந்துர மதுஷ் கொல்லப்பட்டு 6 வருட காலத்துக்கு பின்னர் அவரது கும்பலில் பிடிபட்ட ஒரு பிஸ்டல் இப்போது டக்ளஸ் தேவானந்தாவின் காலை சுற்றி இருப்பதாக தெரிகின்றது. டக்ளஸ் தேவானந்தாவின் இந்த கைது குறித்த செய்தி வெளிவந்து கொள்ள முன்னர் யாழ் மாவட்டத்தின் அபிவிருத்தி சபை கூட்டத்தில் இடம்பெற்ற நகர்வுகள் தந்தை செல்வா ஒருமுறை கூறிய கடவுள்தான் இனிமேல் தமிழர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நிலைமையை வெளிப்படுத்திக் கொண்டது. இவ்வாறான அபிவிருத்தி சபை கூட்டங்களின் ஒளிப்பதிவுகளை இனிமேல் 18 வயதுக்கு மேற்பட்ட வயது வந்தவர்கள்தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற புதிய சட்டத்தை கொண்டு வர வேண்டிய அவசியம் எழுந்துவிட்டதோ என்ற அளவுக்கு மக்களின் பிரதிநிதிகளின் வார்த்தைகள் மட்ட ரகமாக இந்த கூட்டத்தில் வெளிப்பட்டுக் கொண்டன. இதில் யாழ்குடாவின் சுயேட்சை எம்பியின் வகிவாகம் பெரு மட்ட ரகத்துக்கு சென்று தனிநபர்கள் மீதான இன்னொரு சேரடிப்பு நிலையை வெளிப்படுத்தியது. தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் புற்றுநோய் பிரிவை ஸ்ரீலங்காவின் மத்திய அமைச்சகத்திடம் வழங்குவது தொடர்பாக விவாதங்கள் நேற்று இடம்பெற்ற போது எழுந்த வாத பிரதிவாதங்களின் போதுதான் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தனது சொந்த தாயை சுயேட்சை எம்பி திரும்பிக்கூட பார்க்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் யாழ் மாவட்ட கூட்டத்தில் தெரிவித்தமைக்கு பழிவாங்குவதாக நினைத்து குறித்த புற்றுநோய் பிரிவில் பணியாற்றும் ஒரு பெண் வைத்திய அதிகாரி மீது முன்வைக்கப்பட்ட தனிநபர் தாக்குதல் அதிர்ச்சிகரமாக வெளிப்பட்டது. ஆக மொத்தம் நேற்று இடம்பெற்ற இந்த அபிவிருத்தி கூட்டத்தில் குரங்கு, மடையன், குட்டி நாய் குலைப்பு, கை நாட்டு அரசியல் என எழுந்த சொற்பிரயோகங்களை நோக்கும்போது இது யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமா அல்லது அசிங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டமா என்பதை நினைக்க வைத்தது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் இன்னும் சில மாதங்களில் 4 ஆண்டு காலத்தை எட்டவுள்ள நிலையில் 2026ஆம் ஆண்டு பிறக்கும்போது இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்குரிய அமைதி ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான முயற்சிகளின் ஒரு முக்கிய கட்டமாக நாளை அமெரிக்காவின் புளோரிடா நகரில் வைத்து அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பை உக்ரைன் அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி சந்திக்க திட்டமிட்டுள்ளார். எனினும் இந்த சந்திப்பின் பின்னர் உறுதியான உடன்பாடு ஒன்று வரும் என்பதை நிச்சயமாக கூற முடியாது என்றும் ஜெலன்ஸ்கி ஒரு எச்சரிக்கை குறிப்பை வெளியிட்டுள்ளார்.
உக்ரைன் மற்றும் அமெரிக்க அதிகாரிகளால் வகுக்கப்பட்ட 20 அம்ச அமைதி திட்டம் 90% தயாராக உள்ள நிலையில் இந்த திட்டம் குறித்து ட்ரம்புடன் விவாதிக்க தான் புளோரிடாவுக்கு செல்வதாகவும் ஜெலன்ஸ்கி கூறுகிறார். ஆனால் ஜெலன்ஸ்கியின் சலுகைகள் ரஷ்யாவை திருப்திப்படுத்துமா என்பது குறித்து தெளிவாக தெரியவில்லை. அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து கடந்த மாதம் வெளிவந்த ஆரம்ப 28 அம்ச திட்டம் மொஸ்கோவிற்கு பெரிதும் சாதகமான திட்டமாக மேற்குலக நாடுகளால் விமர்சிக்கப்பட்ட நிலையில் உக்ரைன் மற்றும் அமெரிக்க அதிகாரிகளுக்கு இடையே மீண்டும் பல வாரங்களாக இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் இந்த வரைவு தற்போது 20 அம்ச திட்டமாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த அமைதி திட்டத்திற்கு ரஷ்யா உடன்படவில்லை என்றால் ரஷ்யாவின் கையை மேலும் முறுக்குவதற்கு இன்னும் பல தீவிரமான நகர்வுகளை அமெரிக்கா செய்ய வேண்டும் என்றும் ஜெலன்ஸ்கி ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். நாளைய ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி சந்திப்புகளின் பின்னர் தான் 2026ஆம் ஆண்டு பிறக்கும் போது உக்ரைன் ரஷ்ய போர் முடிவுக்கு வருமா, இல்லை 2026லும் அது தொடரும் ஒரு களமாக தொடருமா என்பது முடிவு செய்யப்படும் போல தெரிகின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.